கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நாம் நமதுன்னு சொல்லக்கூடாது, சரி கிடையாது. கூட்டுக்காக ஒன்றா செய்கிறதே இல்லை. நானே பார்த்தீங்கன்னா நான் ஒன்று இருக்கிறது இல்லை, நானே ஒரு பத்து பாஞ்சாயிட்டு இருப்பேன். நிறைய க கலெக்டிவ் நாலேஜ் எல்லாம் வச்சிங்கன்னா ஒரு பத்து பேர் உட்காந்துருப்போம். ஒரு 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 மனுஷனுக்குள்ளும் மனுஷன் ஒருத்தனாக இருக்கிறது இல்லை. பார்க்கும்போது ஒத்தாள் மாதிரி தெரியும், ஆனால் அவன் ஒன்று ஒன்று இடத்துல ஒன்று ஒன்று கற்று வச்சு நிற்பான், ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு முகம் காட்டுவான். நான் சொல்லி பழகிறது தான் சரி, ஆணவத்தில் இல்லை. நான் செஞ்சேன், நான் புரிஞ்சுக்கினேன், நான் புரிஞ்சிக்கல, நான் அப்படின்னு சொல்கிறது தான் சரியும் கூட. நாம்னு சொல்லக்கூடாது. இன்னொருத்தர் பொறுப்பாளி கிடையாது நீங்கள் செய்கிறதுக்கு, இன்னொருத்தர் மேலே பழிய போட முடியாது. அதனால் நான் அப்படி செஞ்சால் தான் இந்த கூட்டத்துலேருந்து பிரிவேன். நான் கூட்டமானவன் கிடையாது. கூட்டம் எப்பவுமே குற்றம் செய்யும், தனிநபர் குற்றம் செய்கிறது கஷ்டம் கொஞ்சம். கூட்டமாக கூட்டமாக நீங்கள் குற்றம் செஞ்சுட்டு தப்பிச்சிக்கலாம், சட்டம் கூட அப்படி சொல்லுது. ஒரு ஏழு பேர் எட்டு பேர் சேர்ந்து ஒரு ஒரு வேலை செஞ்சீங்கன்னா அதில் வந்து பாவம் இல்லை குற்றம் இல்லைன்ற மாதிரி ஆகிடும். ஆளுக்கு ஒரு கல் எடுத்து வச்சிங்க அடிச்சிங்கன்னா யாரில் செத் எந்த கல்லில் செத்தாருன்னு தெரிய போகிறது இல்லை. அதனால் நீங்கள் தனி நபராக ஆகிட்டு நான் எனது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கின்னு நான் சரியாக வாழணும், எனக்கான தாவோ என்னுடைய ஒழுக்கம் எனக்கே மட்டும், நான் தான் சரியாக இருக்கணும், மற்றவங்க சரியாக இருப்பாங்களா இல்லைன்னு எனக்கு தெரியாதுன்ட்டு பிரிஞ்சிடணும். அதனால் நான் எனதுன்னு வாழுங்க. எனக்கு தெரியும், எனக்கு தெரியாது, நான் குற்றவாளி, நான் குற்றமற்றவன், நான் சரி, நான் தவறு, அப்படி தான் நீங்கள் வாழணும். நாம்னா திருத்த முடியாது, நாம்னா என்ன பண்ண முடியாது, திருத்த முடியாது. நான்னா திருத்திக்கலாம். ஸோ நான் என்ன செய்கிறேன், என்னுடைய பங்களிப்பு என்ன அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா திருத்திக்கலாம். ஸோ நான் எனதுன்னு சொல்கிறது தான் சரி, அப்படி தான் சொல்லணும். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.